ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ருண விமோசன பிரதோஷம். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷனால தான் நம்ம ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இதை நோய் தீர்க்கும் பிரதோஷம்னு வச்சுக்கலாம், கடன் தீர்க்கும் பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் கொடிய நோய்கள் நீங்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். கொடிய நோயாக நம்ம தொற்றிட்டு இருக்கக்கூடிய இந்த கடன் சுமை விலகவும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி நாளைய தினம் இருக்கக்கூடிய சிறப்புகளை பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு உரிய நாள், சக்தி தே சக்தி தேவிக்கு உரிய நாள். இந்த பரிகாரத்தை நம்ம ராகுகால நேரத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இது பிரதோஷ நாளில் இந்த திருவோண நட்சத்திரம் வர்றது ரெட்டிப்பு பலனை நமக்கு கொடுக்கும். இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, இன் இது வந்து மகா சிவராத்திரி நாளுக்கு மொதல் நாள் வரக்கூடிய பிரதோஷம். இப்படி நிறைய சிறப்புகளை அடக்கிய இந்த பிரதோஷ நாளில் நம்ம செய்ய வேண்டிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதியை பார்த்தோம்னா ரெண்டு இருபத்தஞ்சி வருது. இதுவும் இன்னொரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் ராகு கால நேரத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். நாளை மாலை மூணு டு நாலு முப்பது, மாலை மூணுலேருந்து நாலு முப்பது வரைக்கும் ராகு கால நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் வீட்டில் இருந்தபடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை நீங்கள் எழுதுங்க. கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் எழுதலாம். ஐந்து கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை நீங்கள் எழுதி ஐந்து பிரியாணி இலையில் ஒரு வரியில் அந்த கடன் பிரச்சனை எழுதிடுங்க. எந்த பேங்கில் நீங்கள் எழுதியிருக்கே, எந்த பேங்குங்கிறதையும் நீங்கள் எழுதிக்கலாம், அந்த பேங்கோட பேரை. அப்படி இல்லை தனிநபர்கிட்ட யார்கிட்ட வாங்கினீங்கன்னா அவங்களோட பெயரையும் அதில் நீங்கள் குறிப்பிட்டு எழுதலாம். அதே மாதிரி கடன் தொகை எவ்வளவு அதையும் நீங்கள் எழுதிட்டு கடனை சீக்கிரம் திருப்பி கொடுக்கணுங்கிறதையும் நீங்கள் எழுதுங்க. அந்த பிரியாணி இலையை நெருப்பில் போட்டு பொசுக்கிடுங்க. ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த நெருப்பில் இந்த பிரியாணி இலையை பொசுக்கலாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் அகல் விளக்கு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றியும் நீங்கள் இந்த பிரியாணி இலையை பொசுக்கலாம். பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வத்தையும் துர்க்கை அம்மனையும் ஈசனையும் பெருமாளையும் மனசார நினச்சிக்கோங்க. இதே போல் தீராத நோய் தீ தீரணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் அந்த பிரியாணி இலையில் நோயை பற்றின விவரத்தை நீங்கள் எழுதி அதை பொசிக்கலாம். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் பிரதோஷ நாளில் இந்த பரிகாரத்தை செய்கிறது அதிக அற்புத பலனை நமக்கு கொடுக்கும். இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா மற்ற நேரத்தில் பரிகாரத்தை செய்யும் பொழுது முழு பலனை நம்மளால் பெற முடியாது. ஒருவேளை நீங்கள் வேலையில் இருக்கீங்க, ராகுகால நேரத்தில் இந்த மாதிரி உங்களால் செய்ய முடியாதுன்னா துர்கை அம்மனை மனசார நினச்சிக்கோங்க. உங்களுடைய கடன் சுமை குறையணும் அப்படின்னு மனசால நீங்கள் வேண்டுதல் வைங்க. அடுத்தது இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. அங்கே போய் சிவ வழிபாடு செய்யுங்க. நீங்கள் போகும்பொழுதே ஒரு மூணு மிளகை கையில் எடுத்துக்கிட்டு போங்க. உங்கள் அந்த மிளகை சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த வழிபாடெலாம் முடித்ததும் ஓம் நம சிவாயா உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அந்த கோவிலில் உட்காந்து கொஞ்சம் நேரம் சொல்லுங்கள். எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் இந்த மூணு மிளகு எடுத்துகிட்டு போனீங்கல்ல, அதை வந்து உங்களுடைய கடன் சுமை தீரணும்னு எம்பெருமான்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. அந்த மிளகை கோவிலுக்கு கோயில்லையே தலையை சுற்றி ஒரு உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது பக்கம் மூணு முறை சுற்றிடுங்க. அதை கொண்டு வந்து கோயிலுக்கு வெளியில் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களை பிடித்த தரித்திரியம் விலகி கடன் சுமை முழுமையாக நீங்கும். இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் இதையுமே செய்யலாம். இல்லை எங்களுக்கு இது எதுவுமே பிடிக்காதுங்க, எதுவும் நாங்கள் செய்கிற மாதிரி இல்லை அப்படின்னு தய நினைக்கிறவங்க தயவு செய்து நாளைய தினம் அந்த மூணு டு நாலு முப்பது துர்க்கை அம்மனையை மனசார வேண்டிக்கோங்க. சிவபெருமானை நல்லா வேண்டிக்கோங்க. நாளைய தினம் பிரதோஷ நேரம் செவ்வாய்க்கிழமையில் வருவது. இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சுருந்தாலும் உங்கள் கடன் தீராமல் இருந்திருந்தால், பண பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்கனாக்கா அற்புதமான நாள் நாளைய தினம். ரொம்ப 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 அற்புதமான நாள். இதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை அனைத்துமே நீரும் தீரும். முழு மனசோட நீங்கள் வந்து இதை செய்யுங்க. சிவபெருமானையும் வணங்கிக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தையும் வணங்கிக்கோங்க. முழு மனதோடு செய்யுங்க. அனைத்து பிரச்சனையும் தீரும். நன்றி.